எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, சில தசைகளோட அமைப்பு தொட்டா கல் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டோம் அப்படின்னா, அந்த இடத்துல ரொம்ப வலி இருந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கழுத்துலேருந்து ஷோல்டர் கிட்டக்க போகிற தசை இந்த இடம்னு வச்சுக்கலாமே. ஒரு கல் மாதிரி ஒரு அமைப்பு. ஏன் அப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, அதோட ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா, கண்டினியூஸாக அவங்களுக்கு வலி இருந்திருக்கும். ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த கல் மாதிரியான தசை மாறி போகிற அளவுக்கு அவங்க வலியை தாங்கியிருப்பாங்க. அப்படி தாங்கி ஒரு ஸ்டேஜில் சுத்தமாக திரும்பவே முடியாத அளவுக்கு கழுத்து ஆகிடும். அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் வருவாங்க நம்ம கிளினிக்கு. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு மேஜராக ஏற்பட்டிருக்க ப்ராப்ளம் வந்து ஃப்ரம் கழுத்துலேருந்து அந்த தொந்தரவு வர ஆரம்பிச்சிருக்கும். அவங்க கவனிக்காமல் வேலை பளுவாக இருக்கலாம், குடும்ப சுமையாக இருக்கலாம், சம்திங் ஒருத்தவங்களுக்கு நேரமின்மையாக இருக்கலாம். பல காரணங்கள்னால நிறைய பேர் அந்த டைமிங்கில் மருத்துவம் பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. தொட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும் இந்த மசில்ஸு. அப்போ அதுக்கு கீழே என்ன ஆகும்? நர்வ் ரூட்டெல்லாம் கம்ப்ரெஷன் பண்ண ஆரம்பிச்சிரும். கை ஃபுல்லாக வலி இறங்க ஆரம்பிச்சிரும், கடுக்க ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? அப்போ அதுக்கான காரணம் என்ன? ஆரம்ப நிலையில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கழுத்து வலியாக அவங்க கவனிக்கல, அவ்வளோதான் விஷயம். அதனால அது தேர்டு ஸ்டேஜில் போய் அந்த பிரச்சனை உட்காந்துருந்துச்சு. சரி பண்ணிடலாமா? கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். அதனால தான் நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஏர்லி டயக்னோசிங், ஏர்லி ட்ரீட்மெண்ட். ஆரம்ப நிலையிலே எந்த ஒரு வலியையும் பார்த்து சரி பண்ணிக்கோங்க, லேட்டர் பண்ணிக்காதீங்க. சில பேர் வந்து நம்ம கிளினிக் வராமல் வேறு எங்கேயாவது போயிருந்தாங்கன்னா என்ன நடக்கும்னா, ஆப்ரேஷன் பண்ண சொல்லிடுவாங்க. ஸோ அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க, பண்ணிடுவாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் சிறந்த முறையில் மருத்துவம் பார்த்துக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டான இடத்துக்கு முதல்ல மக்கள் போகணும். சில பேர் நாட்களை ஓட்டுவாங்க, சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலர் டைமிங்கில் எவ்வளோ பெரிய மேஜர் இஷ்யூவாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து if any doubt, ஏதாவது பெயின் ரிலேட்டடான கண்டிஷன்ஸுக்கு எனக்கு டவுட் இருக்குது, எனக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னாலும் ஃப்ரீ கன்சல்ட்டிங்கோட நம்ம கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் பற்றின ஒரு அவேர்னஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ப்ராப்ளத்தோட அவேர்னஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது டவுட்டுன்னா ஜஸ்ட் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்து ஃப்ரீ கன்சல்ட்டிங் பண்ணிவிட்டு போங்க. இங்கே எம்ஆர்ஐ இல்லாமல், எக்ஸ்ரே இல்லாமல் உங்களோட ப்ராப்ளம் இதுதான் அப்படின்ட்டு 100% நம்ம டயக்னோஸ் பண்ணி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Each and every sessions of ட்ரீட்மெண்ட்டும் சரி, each and every sessions of கன்சல்ட்டிங்கும் சரி. Okay, thank you.